அடுத்ததாக we round up.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் துணைவியார் ஷிராந்தி ராஜபக்ஷவின் சகோதரரான நிஷாந்த விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நிஷாந்த விக்ரமசிங்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் முன்னாள் தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விமான சேவை நிறுவனத்திற்கான விமான கொள்வனவு தொடர்பிலான முறைகேடுகள் குறித்த விசாரணைகளுக்காக நிஷாந்த் கைது செய்யப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் பாரியளவு முறைகேடுகள், மோசடிகள் இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் நிஷாந்த் கைது செய்யப்பட்டுள்ளார். கந்தளாய் மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகே பாடசாலை மாணவர்களுடன் பயணித்த பேருந்து ஒன்று விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை 8:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வீதியோரத்தில் இருந்த 2 மின் கம்பங்களில் மோதியதில் பேருந்து விபத்திற்கு உள்ளாகியுள்ளதுடன் பேருந்தின் சாரதி துரதிருஷ்டவசமாக விபத்தில் உயிரிழந்துள்ளார். பேருந்தை செலுத்திய போது சாரதிக்கு மாரடைப்பு ஏற்பட்டமையே விபத்திற்கான காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் இலங்கையர்கள் மற்றும் பிற வெளிநாட்டு பயணிகளுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இதன்படி தங்கள் குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமையை பெறுவதற்காக குழந்தை பிரசவிக்கும் நோக்கத்துடன் சுற்றுலா விசாக்களில் அமெரிக்காவுக்கு பயணம் செய்பவர்களுக்கு எதிர்காலத்தில் விசாக்கள் மறுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நோக்கத்துக்காக அமெரிக்கா செல்லும் பயணிகள் பெரும்பாலும் அமெரிக்க அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படும் மருத்துவ உதவியை நம்பியிருப்பதாகவும் இது அமெரிக்க வரி செலுத்துவோர் மீது நிதி சுமையை சுமத்துவதாகவும் தூதரகம் கூறியுள்ளது. எனவே விண்ணப்பதாரர் ஒருவரின் முதன்மை நோக்கம் குடியுரிமை சலுகைகளுக்காக பிரசவம் என்று நம்பினால் சுற்றுலா விசாக்களை நிராகரிக்குமாறு தூதரக அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. வீட்டு பணியாளர்களாக அன்றி வெளிநாடுகளுக்கு செல்வோர் அந்த நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. 13 நாடுகளுக்கு தொழிலுக்காக செல்வோர் எதிர்வரும் 1ஆம் திகதி முதல் இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. அதற்கமைய Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, Oman, Israel, Jordan, Lebanon, மாலைதீவு, மலேசியா, சிங்கப்பூர், தென்கொரியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளுக்கு தொழிலுக்காக செல்வோருக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
சமூக ஊடகங்களை பயன்படுத்தி செய்யப்படும் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை போலீசார் எச்சரித்துள்ளனர். உங்கள் தனிப்பட்ட வங்கி கணக்கு விவரங்களை தெரியாத தரப்பினருக்கு வழங்க வேண்டாம் என்றும், தெரியாத நபர்களிடமிருந்து பெறப்பட்ட பணத்தை மூன்றாம் தரப்பினரின் அறிவுறுத்தலின் பேரில் அவர்கள் வழங்கிய பிற கணக்குகளுக்கு மாற்ற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இஸ்ரேல் நாட்டில் கட்டுமானத்துறையின் கீழ் இயங்கும் புனரமைப்பு துணைத்துறையில் வேலைவாய்ப்புக்காக தகுதி வாய்ந்த தொழிலாளர்களை பதிவு செய்யும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இன்று தொடங்கப்படவிருந்த இவ்வேலை திட்டம் ஜூலை 1ஆம் தேதி வரை நடைபெறவிருந்தது. இந்நிலையில் தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த பதிவு பணியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பிரித்தானிய விஜயம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை முற்றாக மறுத்துள்ளார். பிரித்தானியாவில் உள்ள வுல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் செய்தது தொடர்பான ஊடக அறிக்கைகளை மறுத்து அவரது அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதன்படி தொடர்புடைய அனைத்து குற்றச்சாட்டுகள் குறித்தும் ரணில் விக்ரமசிங்க விரைவில் ஒரு முறையான அறிக்கை வெளியிடப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது வெளிநாட்டு பயணங்கள் குறித்து விசாரணை நடத்துவது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்ததை தொடர்ந்து ரணிலின் இந்த கருத்து வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்திற்கு நிதியளிக்க அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே கைது செய்யப்பட்டுள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி தோப்பு பகுதியில் கிணற்றில் விழுந்து 10 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை 4:30 மணியளவில் நடைபெற்றுள்ளது.